சார் சாப்பிட்டீங்களா சார்?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்க. நல்லா வயிறு நம்ப சாப்பிட்டீங்களா?
ம்.
ம்
ரொம்ப அதிகமாக செஞ்சு வச்சுருந்தீங்க, வயிறு ரொம்ப சாப்பிட்டேன்.
ஆ வயிறு நம்ப சாப்பிட்டீங்க. சத்தமாக பேசுங்க, எனக்கு காதே கேட்க. மற்ற நேரத்தில் நீங்கள் ச சவுண்ட் அதிகமாக இருக்குது, இப்போ காதே கேட்க மாட்டேங்குதுங்க. ம் சரி, மணி என்னங்க? மணி பத்தரைங்க. ஆ பத்தரை. சாப்பிட்டீங்க, டியூஷன் போனீங்க, வர்றீங்க, சாப்பிட்றீங்க, படுக்க வேண்டாமா? ஆ டிவி போட்டு விட்டு போட்டு பாட்டு பயங்கரமாக வருது. ம் அங்கே வர்ற வர நீ வர்ற சவுண்டு தான் அதிகமாக வருது. இப்போ பேசுறதுன்னா கூலி அப்பயாட்டுக்குது. என்னென்னு பாட்டு பாடுற, எல்லா பாட்டும் நல்லா பாடுற, ஒரு மிஸ்டேக் கூட இல்லை. உனக்கு கிளாப் பண்ணுறேன், சரியா? அதே மாதிரி என்ன பண்ணணும், படிப்பில் தமிழை எடுத்தால் அத்தனை திக்கு திக்கிற, மேக்ஸு ஓகே, மற்ற ஏதாச்சும் ஒரு டூ மார்க் டூ மார்க்கோட ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின்னு ஒரு ஒரு பேஜு இல்லை ஒரு அஞ்சாறு லைன் இருந்தால் அதில் ஆயிரம் திக்கு திக்கிற, எப்படி படிக்கிறது?
ம்.
தலைக்கு முடிச்சுட்ட பாட்டு மட்டும் அப்படியே ஒரு சுவாரஸ்யமாக பாடிட்டு இருந்து இப்போ கேள்வி கேட்குற அப்படியே உட்காந்துருக்கிறீங்க. சொல்லுங்க பதில.
அது பாட்டு, இது படிப்பு.
படிச்சுதான் ஆகணும். இந்த வயசுல படிக்காம நீங்க எந்த வயசுல படிக்கிறீங்க? என்னை காப்பாற்றவும் படிக்கிறீங்க, உன்னை காப்பாத்திக்க நீ படிக்கணும். எப்போ படிக்கிறது? ம்
அதுக்குன்னு நேரம் இருக்கு.
எதுக்கு நேரம் இருக்குதுங்க?
பாடுறதுக்கும் நேரம் இருக்கு, படிக்கிறதுக்கும் நேரம் இருக்கு.
அச்சே, நீ படிக்கிற டைம்ல படிப்பா. ம் டியூ டியூஷன் போன போதுமா?
தான் டியூஷன் போகிறேன்ல.
கிளாஸ்ல மிஸ் எடுக்கிறப்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.
டியூஸ் டியூஷன் எதுக்கு போகுது?
ம் படிக்க தான் போற.
படிக்க.
எங்க அங்க ப உனக்கு கிளாஸ்ல படிக்கிற பத்துல இன்னும் கொஞ்சம் ப புத்தியில ஏறணும்னு நீ எக்ஸ்ட்ரா டியூஷன் போற.
அதுதான் அங்கே. அதனால் நான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி கற்றுக்கிறதுக்காக தான் அங்கே போய் மறுக்கா இதை ஏற்றாமல் அதை ஏற்றிட்டு வரேன்.
ஆமா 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 ஆமா, நீ நல்லா ஏத்துற. ஆ மார்க் கொண்டுட்டோம் முதல்ல. ரொம்ப கொண்டு வராட்டி ஒரு ஆவரேஜ் என்னாச்சும் படிக்க வேண்டாமா? ஆ அதில் இருக்கிறது இதுலயும் இருக்க வேண்டாமா? ம்
நான் அசைன் பண்ணுறேன். நான் நூறு மார்க்கு எழுதுனாலும் அவங்க அத்தனை மார்க் தான் போடுறாங்க இருக்கிற மார்க்கை.
அங்கே மேட்ரு இருக்கணும் இல்லை, மேட்ரு இருந்தால் தான் ஓடுவாங்க அவங்க அப்படியே. ஆ லட்டு மாதிரி.
லட்டு மாதிரி.
ம் அங்கே ஒன்றுமே இல்லைன்னா பேப்பரில் வெறும் பேப்பர் வச்சுட்டு அவங்க என்னத்து போடுவாங்க? ஆ இன்னும் ரெண்டு மூணு வருஷம் நல்லா படிச்சீங்கன்னாத்தான் யாரையும் காப்பாற்ற வேணாம், உன்னை காப்பாத்துறதுனாச்சும் நீ படி.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது.
ஆ இதில் வேற நீ வேற மேக்ஸ் புக்கு வேற ரெண்டு வாங்கி வச்சிருக்கிற.
ரெண்டு மூணு.
ஒரே மேக்ஸ் புக் எதுக்குன்னு தெரியல, ரெண்டு மேக்ஸ் புக்கு,
அது ரெண்டு வால்யூம் புக்கு, ஒரு வால்யூம் புக்கு.
ரெண்டு வால்யூம் புக்கா? அதே வால்யூம் புக்கு தான் மறுபடியும் பேக்ல வச்சிருக்கிற, இதே மாதிரி இன்னொன்று வச்சிருக்கிற.
அட்டை ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் வால்யூம் ஒன்று வால்யூம் டூன்னு இருக்கும்.
ஆ எனக்கு தெரிஞ்சு இது வருஷ கணக்கில் வீட்லயே தான் இருக்கு, ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போற மாதிரியே காணோம் இதைய. ஆ இல்லை தெரியாம ஒன்று அங்கே ஸ்கூல்ல ஒன்று வீட்டில் ஒன்று வச்சிருக்கிறியா கேட்குறேன்.
அந்த அளவுக்குலாம் நான் படிக்க மாட்டேன்.
ஆ அதான் நல்லா ஒத்துக்கோ, அந்த அளவுக்கு நீ படிக்க மாட்டேன்னு. இ இனிமேல்னாச்சும் படிக்கிற வேலையை பார், புரியுதா? காலையில் எந்திரிச்சு எக்ஸாம்பிள் கொஞ்சம் படிக்கிற வேலையை பார், சரியா?
ஆ. ம்.
ம்
என்ன ஃபீல் பண்ணுறீங்களா?
அப்புறம் ஃபீல் பண்ணாமல் கேட்குற பப்ளிக் எக்ஸாமில் ஃபீல் பண்ணாமல் என்ன பண்ணுறது?
அது எனக்கு படிக்கணும்னு தெரியாதா? நான் சாப்பிட்றதுக்காக டிவியை போட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
சரி, இருந்தாலும் படிக்கணும். பப்ளிக்ல மார்க் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? நீ சொல்லு. உன் நல்லதுக்காக தானே சொல்கிறாங்க.
அது எனக்கும் தெரியும், பப்ளிக்கில் மார்க் எடுக்கணும்னு எனக்கும் தெரியுமில்ல.
ம், அதான் எடுன்னு தான் நானும் சொல்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ம், அந்த சீரியஸ்னஸ் தெரிஞ்சு கொஞ்சம் இருக்கிற டைமில் நம்ம நல்லா படிக்கணும், அவ்வளோதான். போன காலம் திரும்ப வராது. வேற யார் அட்வைஸ் பண்ணுவா? அதுக்காக தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
படிச்சிடலாம்.
சரியா?
ம்.
சரி.
என்னம்மா மூஞ்சிலாம் பள பள பளன்னு இருக்கு. இன்னும் உங்கள் ஹஸ்பண்ட் வராரா?
ம், ரொம்ப ஸ்- ரொம்- ஆமாம், ஹஸ்பண்ட் வராரு, கிளம்பிட்டார் அவரு.
எப்போ வருவாராம்?
ஏழரை மணிக்கு ட்ரெயின் ஏறினாரு, வந்துடுவார்.
ஆ,
விடியற்காலை ஒரு எப்படி நாலு மணிக்குள்ள வந்துடுவார். நாளைக்கு உனக்கு ஸ்கூல் கொண்டு போய் விட தாய வந்துடுவார் அவரு.
நான் சைக்கிள் பைக்கு.
வாரம் வாரம் சனிக்கிழமையான உனக்கு இதான் சைக்கிள் நிறுத்திட்டு இன்னும் உங்கள் அப்பாவோட தான் நீ போகிற, அப்புறம் என்ன? ஆ, அதுக்காக முன்கூட்டியே கேட்டு வச்சுக்கிறேன். வந்துட்டு இருக்கிறார்.
வரட்டும் வரட்டும்.
ம், சரி, ஓகே.